ட்ராமாவுக்கு ரெண்டு பேரும் ரெடியாக இருங்க, நான் போய் டெக்கரேஷன் பண்ணிட்டு வரேன், சரியா? ஓகே மிஸ், நாங்கள் ரெடியாக இருக்கிறோம் மிஸ், நீங்கள் போயிட்டு வாங்க. தேயிலை தோட்டத்தில் ட்ரெஸ் போட்டு தேயிலை பிடுங்குவாங்கல்ல, அது மாதிரி இருக்கிறாடி இவ. இது என்னடி ட்ராமா? ஐயோ ஆமாண்டி, சிரிப்பா இருக்குதுடி. தேயிலை தோட்டத்தில் அந்த துணியை கட்டிக்கிட்டு நிற்பாங்கல்ல, அது மாதிரி நிற்கிறாடி இவ. பின்னாடி பாருடி தூக்கிக்கிட்டு நிற்கிது. ஐயோ சிரிப்பா இருக்குடி. போச்சு, அவ தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான். டி மிஸ்கிட்ட சொல்லி கொடுத்துறாடி, வாடி போவோம். இவன் என்னடி கல்யாணம் பண்ண போற மாப்பிள்ளை மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்க, அப்படி என்னதேடி ட்ராமா, ஒண்ணுமே புரியலடி. ஐயோ ரெண்டு நேரத்தை பார்த்தா ரொம்ப சிரிப்பா இருக்குடி. நீ எதை பத்திடா பேச போற? பேசி காட்டுடா பாப்போம்.
ராணி நான் சொல்றேன்டி, பாருடி. Good morning to all. Jawaharlal Nehru was the first Prime Minister of India. Jawaharlal Nehru was a great leader, politician and writer. He was very fond of children and they loving called him Chacha Nehru. His birthday is celebrated as Children's Day all over India. Thank you.
டேய், இப்போ நான் பேச போறேன் கவனி. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் தேயிலையின் முக்கியத்துவம். தேயிலை எங்கு வளரும் என்றால் மலைப்பிரதேசங்களில் வளரக்கூடிய செடியாகும். ஊட்டி, கொடைக்கானல் போன்ற மலைப்பிரதேசத்தில் வளரக்கூடியவை. இவற்றின் இலைகளை பறித்து தொழிற்சாலையில் அரைத்து அவற்றை மூன்று பிரிவுகளாக பிரித்து ஒரு பாக்கெட்டில் அடைக்கப்படும். அவற்றை மக்கள் வாங்கி தண்ணீர் ஊற்றி, பால் ஊற்றி, சர்க்கரை போட்டு இந்த தேயிலையை போட்டு குடிப்பார்கள். தேயிலை போட்டு குடி குடிப்பார்கள். அது குடிப்பதனால் மனதிற்கு மகிழ்ச்சியை தருவதாகவும் தலைவலி ஏற்பட்டால் தலைவலி போவதாகவும் பலரும் கூறுகிறார்கள். உண்மையில் தேயிலையை போட்டு தேநீர் அருந்தினால் மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை நானும் கண்டிருக்கிறேன் என்பதை இந்த பதிவில் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
நல்லா தாண்டி பேசுற, ஒரு சில இடத்துல மட்டும் திணற, பயப்படாம பேசு, பதட்டம் இல்லாம பேசு.
ஓ பேச்சு போட்டுடி, நேர பத்தி அவன் பேசுறான், நல்லா தேண்டி பேசுறான். பாவண்டி, நாம கேலி பண்ணிட்டோம். ஆமாண்டி, நேரு மாமா தலைப்புல பேசியிருக்கான், நல்லா தான் பேசினான். இவன் இவன் தாண்டி கொஞ்சம் வந்து திணறா, பயப்படுறா போல இருக்கு. ஆனால் தேயிலையுடைய முக்கியத்துவத்தை நல்லா சொன்னாடி. சரி வாடி போவோம், இங்கேயே பேசிக்கிட்டு கேலி பண்ணிக்கிட்டு இருந்தா அவ்வளோதான். நம்மளும் ஏதாவது போட்டியில் சேருவோம் வா, நம்ம ரெண்டு பேரும் இந்த இடத்த விட்டு போவோம். ஆமாண்டி, தெரியாமல் கேலி பண்ணிட்டோண்டி, ரெண்டு பேருமே நல்லா தேண்டி பேசுகிறாங்க. வாடி, நம்ம அடுத்த தடவையாவது கண்டிப்பாக ஏதாவது ஒரு போட்டியில் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிறோம், சரியா? இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் யாரையும் கேலி பண்ணக்கூடாது. சரி வா போவோம். ரெண்டு பேரும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிடலாம், பேசுவீங்களா? அடுத்து உங்களத்தை கூப்பிடுவாங்க, ரெடியாக இருந்துக்கோங்க. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் மிஸ், பேசிடுவோம் மிஸ். சரி நான் கூப்பிடும்போது வாங்க, நான் இப்போ போகிறேன், இங்கே காம்படிஷன் நடந்துட்டு இருக்கு, மற்ற பிள்ளைகளை நான் பார்க்கணும். நான் கூப்பிடும்போது நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க, ஓகேவா? ஓகே மிஸ், நாங்கள் ரெண்டு பேர் வரோம் மிஸ், நீங்கள் கூப்பிடும்போது. சரி நான் போகிறேன், நான் கூப்பிடும்போது வாங்க. சரிடா வாடா, நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுவோம். மறுபடியும் நான் சொல்கிறேன், என்னை கவனிச்சு பாரு, சரியா? எந்த இடத்துல மிஸ்டேக் வருதோ அதை மட்டும் எனக்கு பார்த்து சொல்லு.
மறுபடியும் பயம் இல்லாம பேச, நான் மிஸ்டேக் கரெக்ட் பண்ணி சொல்றேன்.
ஓகேடா, thank you. சரி வாடா, வெளியில் போய் உன்கிட்ட பேசி காட்டுறேன். மிஸ் கூப்பிட்டா தெரியாது, வா நம்ம வெளியில் போவோம்.